சார் வணக்கம் புதிய முகங்களுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க பழைய வேட்பாளர்களுக்கு ஏன் சீட்டு கொடுக்கல அது மட்டும் மற்றொரு கேள்வி பிரைம் மினிஸ்டர் அடிக்கடி இங்க வராரு உங்களுக்கு திமுகவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் வச்சுட்டு போறாரு ரெண்டு கேள்வி வைக்கிறோம் சார் அதை எங்க பொருளாளர் பால அவர்கள் தெளிவா பதில் சொல்லியிருக்கிறாரு யாருக்கு காய்ச்சல் வந்திருக்குன்னு அதனால அதிக நான் விளக்க விரும்பல ஆக தோல்வி வந்த காரணத்தினால அடிக்கடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு வரட்ட வேண்டாம்னு சொல்லலை ஆனால் இப்போ தேர்தல் நேரத்தில் வரக்கூடிய பாரத பிரதமர் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டுக்கு மழை வெள்ளம் வந்தப்போ சோதனை ஏற்பட்டப்போ வந்திருந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருந்தா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருப்பேன் சார் அப்புறம் இந்த கூட்ட திமுக தலைமையிலான இந்த இந்தியா கூட்டணியில் வந்து தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு கேட்கப்பட்ட தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படல என்ற ஒரு கருத்து அடிபடுது அப்புறம் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வந்து பொது தொகுதியானது கேட்கப்பட்டது அதுக்கு ஏன் திமுக கொடுக்க முன்வரல விடுதலைச் சிறுத்தை கட்சிக்கு பொறுத்த வரைக்கும் அவளை கேட்கறதுக்கு உரிமை உண்டு அதாவது அதுக்காக தான் அவர் அதுக்காக தான் அவர் குழு அமைச்சு அந்த குழுவில் பேசி அதில் விவாதித்து அவங்களே திருப்தி அடைஞ்சு அதுக்கு பிறகு அவரே அதுக்கு விளக்கமாக சொல்லிட்டார் அதனால் அது மேற்கொண்டு பதில் சொல்ற அவசியம் இல்லை காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சி அதனால் மற்ற மாநிலங்களில் இருக்கிற அவங்க சரி பண்ணிவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணியோடு பேசுவதற்கான கொஞ்சம் கொஞ்சம் காலந்தாமதமாச்சு அதையும் அதையும் சுமமாக தான் முடிச்சிருக்கோம் தவிர வேறு ஒன்றும் இல்லை ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி ஆறாமற பேசி பொறுமையாக தான் முடிச்சிருக்கோம் தவிர அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு நல்லது ஏதோ கோபதாமே ஏற்பட்டு அப்படி முடிச்சதுங்கிறது நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை சார் வணக்கம் பாஜக தமிழகத்தில் தொடர்ச்சியாக வளர்ந்து வருதுன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டே வராங்க அது தொடர்பாக அது உண்மையாகுது நீங்களே உண்மையாகன்னு கேட்குறீங்க அப்புறம் இதுக்கு பதில் சொல்லணும் சார் வணக்கம் முதல்ல வாழ்த்துக்கள் ஏன்னா புதிய முகத்துக்கு கொடுத்து அது இளைஞர்களுக்கு கொடுத்துருக்கீங்க கண்டிப்பாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள் பொதுவாகவே வந்து உங்கள் இந்த இந்த டைம்ல திமுக எல்லாருமே கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு வர்றாங்க இது வரைக்கும் உங்களோட இருந்தவங்களும் சரி இப்போ வந்து அதை எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க ஏன்னா பிரதமர் கூட சிலப்பாக வந்து பண்ணியிருக்கீங்கன்னு விட்டு இங்கே வந்து மேடைக்கு உங்களோட பேசிட்டு போனவர் இப்போ தேர்தலுக்காக பேசுகிறாங்கன்னு தெரியுது இருந்தாலும் அவர்களை வந்து எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க அது எங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக நாங்கள் எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறோம் நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இங்க இருக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து அவரே போதும் திமுக நல்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு அதே மாதிரி இப்போ பிரதமரே போதும் எங்களுக்கு நல்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு அவர் ஆனால் ரெண்டு பேருமே சேர்ந்து மீண்டும் திமுக பெரிய வெற்றியை தேடி தருவதற்கான வாய்ப்பை அவங்களே உருவாக்கிட்டு இருக்கிறாங்க அதுதான் உண்மை சார் தொடர்ந்து பிஜேபி பிரதமர் அவங்க வந்து பேசும்போது வாரிசு அரசியல் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க அதை அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி எதிர்கொள்ள முடியும் வாரிசு வாரிசு அரசியல் தலைதூக்கி தூக்கி இருக்கு அது நாங்க ஆட்சிக்கு வந்து அதை நாங்க ஒழிக்க பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்துல சொல்றாரு நாங்க பல முறை சொல்லியாச்சு இது குடும்ப கட்சி இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குடும்ப பாச உணர்வோடு தலைவர் கலைஞர் அவர்களும் அண்ணா அவர்களும் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க அதனால வாரிசின் அடிப்படையில பதவியெல்லாம் கொடுக்கறது இல்ல உழைப்பின் அடிப்படையில தான் பொறுப்புகளும் பல பணிகளும் கொடுக்கப்படுவதை தவிர வாரிசின் அடிப்படையில கொடுக்கறது சார் வணக்கம் திமுக தேர்தல் அறிக்கை எப்பவுமே பிற மாநிலங்கள் பின்பற்றக்கூட வகையில் அமைஞ்சிருக்கும் அதுக்கான வரலாறும் உண்டு தற்போது வெளியிடக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கையும் பிற மாநிலங்கள் பின்பற்ற வகையில் அமைஞ்சிருக்குமா அப்படி இருக்கும்னா ஏதாவது முக்கிய அம்சமா பாக்குறீங்க அதை பத்தி சொல்லுவேன் இல்ல நான் வந்து ஷார்ட்டா தான் படிச்சு சொல்லி முழுசா படிச்ச நேரம் இல்ல அதனால புக்கு உங்கள்கிட்ட கொடுக்க போறாங்க நீங்க படிச்சு பாருங்க அதுல எல்லாமே நீங்க கேட்கற அம்சாத்தானே இருக்கும் சார் அதிமுக கூட்டணி தற்போது வரையிலும் இன்னும் முடிவு செய்யப்படாமல் இருக்கு திமுக கூட்டணி அனைத்துமே முடிவு செஞ்சு எல்லா வேலைகளும் இந்த பாஜக இரண்டாம் இடத்தை பிடிக்க தகவல் வந்து வெளியாயிருக்கு எப்படி இருக்கும் சார் காலம் இல்ல அதிமுக தேர்தல் கூட்டணி முடியாத பொறுப்பு நாங்க இல்ல அதுக்கு நாங்க காரணம் இல்ல எங்க கூட்டணி நாங்க முடிச்சுட்டோம் பிஜேபி வந்து வளர்ந்துட்டு வருது அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க தேர்தல் பிறகு தெரியும் யாரு வளர்ந்துருக்கா யாரு இரண்டாயிரம் இடத்துல இருக்கா யாரு மூணாயிரம் இடத்துல இருக்கிறா யாரு வந்து நோட்டை விட குறை ஓட்டு வாங்குறான் என்கிறது தெரிய முடிஞ்சு கொடுத்து முடிச்சிடலாமா நன்றி சார் ஒரு கேள்வி சார் சார் நீங்க கொடுத்துருக்க பல இந்த அறிக்கையில வந்திருக்க பல இன்ஃபர்மேஷன்ஸ் பாக்குறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஸ்கீம்ஸ் மாதிரி இருக்குது ஸோ இது வந்து இன்டி பிளாக்கோக்கு மொத்தமா சேர்த்து நீங்க கொடுத்துருக்கீங்களா இல்ல திமுக கொடுத்துருக்கீங்களா சார் ஆமா எங்க கூட்டணி தானே வர வரப்போகுது மேல அந்த அந்த தைரியத்தில் தான் கொடுத்துருக்குறேன் நன்றி நன்றி உங்கள் பிரதமர் வேட்பாளரை யாரை நீங்க முன்னிறுத்தீங்க உங்க மனசுபடி இந்தியாவின் வேட்பாளர் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை